Sri Siddhar Pariharam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. சில குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனைவி வந்து கணவன் மேலே வந்து அன்பு பாசமாக எல்லாமே நல்ல முறையில் வந்து கவனிப்பாங்க. ஆனால் அந்த கணவர் வந்து என்ன பண்ணுவார்னா, பிற பெண்களுடன் தொடர்பு கொள்ளுதல், அதாவது பிற பெண்களுடன் பழக்க வழக்கம், இல்லை அவங்கள வந்து லவ் பண்ணுறது, இல்லை சில பேர் வந்து திருமணம் கூட பண்ணிக்கிடுவாங்க. வந்து பண்ணிட்டு வந்து மனைவி வந்து கவனிக்காமல் இருப்பாங்க. வந்து இப்படிப்பட்ட பிரச்சனை ஏன் ஏற்படுகிறது அப்படிங்கிறத வந்து ஸ்ரீ பஞ்சநவ தேவதா ஜோதிட முறைப்படி கண்டறிந்து சித்தர்களால் அருளப்பட்ட மந்திர எந்திர ஔஷத பரிகார பூஜை மூலியமாக ஸோ இந்த பூஜை முறையை நாம் செய்யும் பொழுது வந்து தவறான வழியில் செல்லக்கூடிய உங்க கணவன் வந்து திருந்தி உங்களுடன் சந்தோஷமாக வாழ்வார்.